முருகப்பெருமான் பத்தி ஏதாவது ஒரு நல்ல விஷயம், முருகப்பெருமானை வழிபடுறவங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவர் கண்டிப்பா பண்ணுவாரு அப்படின்ற மாதிரி முருகப்பெருமான் சார்ந்த ஒரு சிறப்பான ஒரு விஷயம் ஏதாவது பகிர்ந்துக்க முடியுமா?
மனசார அவரை நினச்சி, அப்பா உங்களை விட்ட எங்களுக்கு வேற யாருமே கிடையாது, எந்த கெதியுமே கிடையாது, நீங்கள் எங்களை எட்டு உதைக்கிறீங்களா, எட்டு உதைங்க, ஆனால் உங்களை விட்டு போக மாட்டோம். எனக்கு இதை கொடுங்க அதை கொடுங்கன்னு கேட்காதீங்க, நீங்கள் மட்டும் எங்கள் வீட்டில் வந்து எப்பயுமே எங்கள் கூட இருங்கன்னு கேளுங்க. அவர் வந்துட்டா என்ன? இப்போது மகாபாரதத்தில் ஒரு சின்ன புரிதலாக சொல்கிறேன். மகாபாரதத்தில் பார்த்தீங்கன்னா துரியோதனன் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணரை அவர் வசம் வச்சுக்கணும்னு சொல்லி போய் கேட்க போவார்.
ம்.
பாண்டவரும் அர்ஜுனன் அவர் வசம் வச்சுக்கணும்னு போய் கேட்க போவார். ஆனால் கிருஷ்ணர் ஃபஸ்ட்டு யாரை, இவங்க தலையாண்ட உட்காந்துருப்பாங்க, அவங்க காலாண்ட உட்காந்துருப்பாங்க. ஆனால் ஃபஸ்ட்டு கிருஷ்ணர் யாரை பார்ப்பார்? கால் கிட்ட இருக்கிறவர் தான் பார்ப்பார். அர்ஜுனர் அங்கே தான் இருந்தார். ஆனால் அவர் என்ன கேட்டார்? எனக்கு இதை பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னு கேட்கல, நீங்கள் எங்கள் கூட வந்து இருங்க போதும், எங்களுக்கு அதுவே பெரிய பலம். அதே மாதிரி முருகரை போய் அப்பா எனக்கு இந்த வீடு கொடுங்க, எனக்கு அது கொடுங்க இது கொடுங்கன்னு கேட்காதீங்க, நீங்கள் வந்து எங்கள் கூட இருங்க, எங்களுக்கு அதுவே பெரிய பலம் சொல்லுங்க. கண்டிப்பாக நம்ம கூட வந்து இருப்பார், நம்மளை வழி நடத்துவார், நம்ம மேற்கொண்டு எந்த தப்பும் செய்யாமல் வழி நடத்துவார்.